தமிழில் ஒரு ஆக்டிவிட்டி ஒன்று செய்யலாமாப்பா? சரி, உங்களுக்கு முன்னாடி பட அட்டைகளும் சில வாக்கியங்கள் எழுதிய அட்டைகளும் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு படத்தை எடுத்துக்கோங்க. என்னென்ன படம் எடுத்திருக்கீங்க எனக்கு காமிங்க. ஒட்டுறது மாதிரி இடம் கொடுத்துருக்குறாங்க ஒவ்வொரு படத்துக்கு கீழேயும். இதில் வந்து வாக்கியங்கள் எழுதி போட்டிருக்கிறோம். அந்த படத்துக்கு பொருத்தமான வாக்கியம் எது அப்படின்னு சொல்லி எடுங்க பார்ப்போம். எடுத்து அந்த படத்துக்கு கீழே ஒட்டுங்க பார்ப்போம். கரெக்டாக பேஸ்ட் பண்ணுங்க அதில். Very good.
இருவரும் அம்மாவுடன் செல்கின்றனர். சந்தையில் தின்பண்டம் வாங்கித் தருவார்.
Very good.
இருவரும் ஒரே நிறத்தில் இருக்கிறார்கள். இருவரில் ஒருவர் நிறம் மாறக்கூடியவர்.
யார் நிறம் மாறக்கூடியவர்?
பச்சோந்தி.
பச்சோந்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு ஏத்தாப்புல தன்னோட உடல் நிறத்தை மாற்றக்கூடிய திறமை உடையது. Very good.
இருவரும் நண்பர் வீட்டுக்கு செல்கின்றனர். நண்பர் உடன் பந்து விளையாடப் போகிறார்கள்.
Very good. பாசே.
இருவரும் நண்பர் வீட்டுக்கு செல்கின்றனர். நண்பருக்கு இன்று பிறந்த நாள்.
Very good.
இருவரும் ஒரே நிறத்தில் இருக்கிறாள்.
இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அடுத்து.
இருவரில் ஒருவர் நன்றாக பாடுவார்.
Very good. யார் நன்றாக பாடக்கூடியவர்?
குயில்.
குயில்.
இருவரும் அம்மாவின் பின்னால் செல்கிறார்கள். அம்மா உணவு தேடி கற்றுத் தருவார்.
தேட.
தேட.
எங்க இருக்கு தேட அதுல? Very good.